கப்பற்பாட்டு, கழல், சந்துகவரி, சாக்கை, காலம், காணல் சாத்து, கோத்தும்பி, தோழிப்பாட்டு, சங்கு, சாயல்வரி, சார்த்துவரி, சுழல், செம்போத்து, சச்சாரண்டு, தாலாட்டு, திணைநிலை வரி, திருவங்கமாலை, திருவந்திக்காப்பு, தெல்லோளம், தோளையடக்கம், நிலைவரி, நையாண்டில, பகவதி, படைப்பு வரி, பந்து, பல்லாண்டு, பள்ளி, பள்ளி எழுச்சி, பாம்பாட்டி, பிடாரன், பொற்சுண்ணம், முகச்சாத்து, முகமில் வரி, முகவரி, மூரிச்சாத்து, வல்லைப்பாட்டு, சிந்து, நொண்டி சிந்து, கும்மி, கோலாட்டம், ஆனந்த களிப்பு, கீர்த்தனம், சடுகுடு, அடயோகம், கடயோகம், மாடடக்குங்கிற ஐம்பத்தி மூணு விளையாட்டு நம்ம முன்னோர்கள் பயின்றுருக்கிறாங்க. அத்தனை இது பண்ணின அவங்கங்க இந்த ஏரியாவில் அவ்வளோ அற்புதமாக இருந்துங்க. இந்த குமண மகாராஜா வந்து ஒரு ஒரு இதில் பார்த்தீங்கன்னா எங்கள் தம்பி அப்பப்போ அவருடைய ஆத்ம திருப்திக்காக மலையில் போய் தியானத்தில் போய் உட்காந்துக்குவார். தம்பிக்கிட்ட கொஞ்சம் வர்றதுக்கு ஒரு ரெண்டு வாரம் ஆகும்டா, நம் இதை பார்த்துக்கடான்னு சொல்லி போட்டு இந்த குமண செவியில் அவருடைய இதில் இது போட்டு போயிடுறாரு. மேலே போய் தியானத்தில் உட்காந்து ஒரு பதவி சுகங்கண்ட இளங்குமனை ஆட்டில் அன்பு. நான் கேள்விப்பட்டதுங்க, நான் படித்தது. போய் அவர் அவர் திரும்பி போனவர் திரும்பி வரக்கூடாதுன்றார். அப்புறம் பார்க்குற போது அங்கெல்லாம் போயிருக்காங்க. போனவங்க யாரோ என் சிப்பாய்கள், நம்ம பெரிய சிப்பாய் எங்கடா வந்தீங்க, தம்பி இந்த மாதிரி சொல்லிட்டாருங்க போது, அப்படியா தம்பிக்கே பதவி சு சுகத்துக்கு ஆசைப்பட்டானே, இந்த என் தலை கொண்டு கொடுங்க. அதை பா பாட்டு பாடி பரிசு வாங்கினதெல்லாம் அதெல்லாம் பொய்ங்க. நான் படித்த மறைக்கப்பட்ட சில ஒன்று தெரிந்த வரலாறு, தெரிந்த புராணம், தெரியாத கதைன்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த புத்தகம் நான் படிச்சதில் சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, தலையை அறுத்து தம்பி கொடுத்துட்றாரு. தம்பி தலையை கொண்டு வரவோ தலை பேசுவார். ஏன்னா அவர் அடயோகம் என்ற உயிர் அருந்தாலும் போய் பேசுங்களாம். தம்பி இப்படி பண்ணிட்டியாடா, இந்த பதவிக்காடா இப்படி பண்ணீங்க அப்படிங்கிற போது அப்புறம் அண்ணனுடைய வர வரவே அந்த தலையை கொண்டு வர வர பேச்சை கேட்டு அவருக்கு அவ்வளோ ஒரு இதாக போச்சு. இந்த பதவி நாக்காளிக்காகவும் நான் அண்ணனை கொலை செஞ்சு சொல்லி போட்டு அந்த வாழ்ந்த வரலாறுகளை பூரா இடிச்சு போட்டு உஜ்ஜயினிக்கு போயிடுறாரு, வடக்க காசிக்கு போயிடுறாரு. இந்த தடயங்களையெல்லாம் அழிச்சிட்டு போயிடுறாரு அந்த இளங்குமணன். அதனால குமண வரலாறு இல்லைங்க. இப்போ குமண வரலாறுல அது என்னென்னமோ இருக்குன்னு நான் கேள்விப்பட்ட அளவு இல்லைங்க. நீங்களே எப்படி நான் கேட்ட, நான் பெரியவங்கிட்ட கேட்டது, நான் சில சின்ன சின்ன புத்தகங்களை படித்த வரலாறு. அப்படி உஜ்ஜயினி போய் உஜ்ஜயினி மகராசன் கூட உதவியாளராக இருந்து அங்கே இப்போ தமிழ் ஆசிரமங்களை கட்டுறதுக்காக ஒரு செவிவழி செய்தி இருக்குது. அப்புறம் இப்படிப்பட்ட வரலாறுகள் நிறைஞ்ச எங்கள் இந்த எங்கள் பூமிங்க இந்த ஏரியாவில் இன்னும் நிறையா இருக்குதுங்க. நிறைய நானே சில தகவல்லாம் சேமித்து வச்சுருக்கிறேன். அதை நாங்கள் சொல்ல, நான் ஒரு வேறு ஒரு டென்ஷனில் தர்பூசணி ஏற்றிட்டு போயே போயிட்டானுங்க. எடை போட்டு பணம் கொடுக்காம எனக்கு ஒரு பதினாலாயிரம் ரூபாய் பணம் தரணும். பணம் வாங்க முடியும்.